வணக்கம் மக்களே, நான் உங்களோட Asoka. காய்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காய்ஸ் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் வெள்ளியங்கிரி ஆண்டவர், அதாவது பார்த்தீங்கன்னா பூண்டி அடிவாரம், ஸோ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே எதுக்கு அங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Velliangiri two thousand twenty five எப்போ ஓப்பன் ஆகுது, ஸோ அதை பற்றி கேட்க தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இங்கே நிற்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து நேரம் பஸ் இல்லை. Isha yoga வில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இறங்கிட்டு, அதாவது தியானலிங்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே இறங்கிட்டு நடந்து வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணீர் பந்த வழியாக பார்த்தீங்கன்னா உள்ளே பஸ்ஸு போவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து தியானலிங்கம் வரதான் போகுது. ஸோ நீங்கள் யாராச்சும் வெள்ளியங்கிரிக்கு மலைக்கு வர மாதிரி இருந்தீங்கன்னா பூண்டி பஸ்லேயே வந்து பூண்டி பஸ்லேயே வந்துருங்க. நம்ம இங்கே இறங்கினாலும் அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நடந்தும் போகக்கூடாதாமா. ஸோ இப்போ தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நடந்துலாம் போக மாட்டாங்க, இது யானை தொல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கேருந்து பஸ்ஸோ இல்லைனா பார்த்தீங்கன்னா பைக்கில் லிஃப்ட்டு கேட்டு போக வேண்டியதான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் Velliangiri two thousand twenty five மலையேற்றம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி வர்றது, அதாவது புதுசாக யாராவது வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி இந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகுது, ஸோ அதை பற்றின கம்ப்ளீட் ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கேஸ், இன்றைக்கி நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு மாதிரினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், நான் அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். கேஸ், நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா இங்கேருந்து இறங்கிட்டு நடந்து போயிடலான்னு பார்த்தேன். இல்லை ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸ் பிஃபோர் வந்தேன், அப்போ வந்து நம்ம நடந்து போயிருந்தோம். லாஸ்ட் இயர் வந்து நம்ம வருஷம் வருஷம் போகிறது தான், பட் இந்த வருஷம் ரொம்ப யானை தொல்லை போல் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து வந்து நடந்து போக வேண்டாம்னு சொல்லிட்டாப்புல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே நின்றுட்டு பஸ்ஸோ ஏதோ வந்தால் போகலாம், ஆட்டோ இருக்குது. ஸோ நீங்கள் யாராச்சும் வந்தாலுமே நீங்கள் வந்து நடந்து போக வேண்டாம். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் பக்கம் வந்திருக்கேன். பட் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை, இந்த வழியில் நடந்து போ கேள்விப்பட்டிருக்காது, நடந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பட் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரிக்டாக சொன்னதை நான் பார்த்ததில்ல. ஸோ நீங்கள் வந்தாலும் சரி நடந்து போகாதீங்க. பஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூண்டி அடிவாரம், ஸோ வந்து பூண்டி அடிவாரத்துக்கு நீங்கள் பஸ்லேயே போயிருங்க. கேஸ் நம்ம வந்து லிஃப்ட் இல்லைனா ஆட்டோ கேட்டு நம்ம போக வேண்டியதான். ஓகே கேஸ், இங்கே முன்னாடியே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யானை, அதாவது இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யானை தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பள்ளம் மாதிரி இந்த குழி மாதிரி நோண்டி வச்சிருப்பாங்க, ஏரியாக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கைஸ், நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, கோயம்புத்தூர் டவுன் பஸ் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பஸ் இருக்குது. கைஸ், அதுவும் சீசன் டைமில் சொல்ல தேவையே கிடையாது, நிறைய ஸ்பெஷல் பஸ்ஸும் விடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டி போகிற மாதிரி இருந்தால் பூண்டிக்கே பார்த்தீங்கன்னா பூண்டி அடிவாரத்துக்கு பஸ் நிறையா இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பஸ்ஸில் போகலாம், Isha yoga மையம் பூண்டி பஸ்ஸில் போகலாம். Isha yoga மையம் போனீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பூண்டி போனீங்க அப்படின்னா பூண்டி அடிவாரம் அந்த கோயிலுக்கே போயிடலாம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மலையேற்றத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டைம்ல நிறைய பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, கோயம்புத்தூர் டவுன் பஸ்ஸில் வந்துருங்க, நம்ம Gandhipuram. Guys, Velliangiri two thousand twenty five மலையேற்றம் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது? ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலையோட அடிவாரத்தில் நிற்கிறோங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணீர் பந்தல் அப்படின்ற ஸ்டாப் இருக்குது பார்த்திங்கன்னா, அங்கேருந்து நம்ம வந்து பஸ்ஸில் வந்துட்டோம், பஸ்ஸு கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் யாராச்சும் வந்தாலும் அங்கேருந்து பார்த்திங்கன்னா நடந்து வர மாதிரிலாம் பிளான் பண்ணாங்க, இங்கே அலோவ் பண்ணுறது கிடையாது, யானை தொல்லையாட்டுக்கு. ஸோ இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு, அதாவது இப்போ இப்படி இருக்குது, ரொம்ப கூட்டம் கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு அதாவது சீசன் டைமில் இந்த இடம் பயங்கரமாக இருக்கும். வெறிச்சோடி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஆ கைஸ், இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் பார்க் பண்ணுற இடம். இப்போ வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால, சீசன் இல்லாதனால இங்கே வந்து கொஞ்சம் க்ரௌடு இல்லை. சீசன் டைம் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் நம்ம மலை ஏற வருவோம் இல்லைங்களா, அன்றைக்கி பார்த்துக்கோங்க எவ்வளோ வண்டி நிற்கணும். ஓகே கைஸ், வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போய் போய் கேட்டுப்போம் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையேற்றம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா வெள்ளியங்கிரி மலையேற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாதை தொடங்குற இடம், அதாவது ஃபஸ்ட்டு மலை. அதாவது இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வெள்ளியங்கிரி மலையேற்றம் பிப்ரவரி ஒன்றாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுங்களா. ஸோ நம்ம வந்து இங்கே வந்து கேட்கும்போது இங்கே பக்கத்தில் சாமி இருக்கு, இங்கே வந்து கேட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா சாமி, அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க ஒன்றாந்தேதி கன்ஃபார்மாக. ஸோ இப்போ வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. கரெக்டாக ஒன்றாந்தேதி வந்து இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக கேட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த வருஷம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி வந்துடுங்க. கைஸ், ஒன்றாந்தேதி ஓப்பனு, பிப்ரவரி ஒன்றாந்தேதி மலையேற்றம் ஸ்டார்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல வந்து இந்த மூங்கில் கம்பெல்லாம் சேல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஸ்பாட் எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. பட் வேறு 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 லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. கைஸ், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் பிப்ரவரி ஒன்றுக்கு. ஸோ ஒன்றாந்தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெள்ளியங்கிரி மலையேற்றம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம அதாவது தமிழ்நாடு டூரிசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது நிறைய ட்ரெக்கிங் பிளேஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து இந்த வெள்ளியங்கிரி இந்த மலையேற்றம் ஒன்று ஐயாயிரரூபா பே பண்ணி போகிற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீசனுங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே போய்க்கலாம். பட் இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூரிசம் அந்த இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து இப்போ போகணும் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எத்தனை பேர் போனாங்கன்னு தெரில. ஸோ ஒரு சிலர் போவாங்க இந்த ட்ரெக்கிங்கில் வந்து இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் இருக்காங்க, இங்கிலீஷ் பீப்புளெலாம் மோஸ்ட்லி அவங்களாம் வந்து போவாங்க. ஸோ நம்ம தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கிள் வந்து யாரும் போயிருக்க மாட்டாங்க. ஓகே கைஸ், நீங்கள் யாராச்சும் Velliangiri two thousand twenty four மலையேற்றம் வரீங்க அப்படின்னா வரலாம் பிப்ரவரி ஒன்றாந்தேதி. ஸோ கேட்டுட்டோம். ஸோ நிறைய வீடியோஸ்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், அதே மாதிரி இப்போ நம்ம இந்த வழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வழி இதில் வந்து மோஸ்ட்லி நடந்து வர்றாங்க. யானைகள் தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்காமா. ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா பஸ்லேயே வந்துருங்க. பூண்டி அப்படின்ற பஸ் ஏறினீங்கன்னா டேரெக்டாக பூண்டி அடிவாரத்துக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் வந்து ஈகா இந்த Isha yoga பஸ் இருக்குது பார்த்தீங்களா, Isha yoga போகிற பஸ் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பந்தல் அந்த வழியில் போவோம். இப்போ வந்து தியானலிங்க வழியாக போயிருக்குங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிலர் நீங்கள் லாஸ்ட் இயர் வந்திருப்பீங்க, அதாவது அங்கே இறங்கி நடந்து வந்திருப்பீங்க. இந்த வருஷம் அப்படிலாம் வர வேணாம். பூண்டி அப்படின்ற கோவில் அடிவாரத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பூண்டி பஸ் ஏறிடுங்க. காந்திபுரத்தில் வந்து பூண்டி பஸ் ஏறிட்டு டேரெக்டாக இங்கே வந்துருங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கேஸ், இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி யார் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.